வணக்கம் நம்ம நாடே வந்து ஒரு பெரிய சோகத்துல இருக்கிற இந்த நேரத்துல கூட காஷ்மீர்ல நடந்த தீவிரவாத தாக்குதல் நினைச்சு இங்க இருக்கிற பாரத தேசத்துக்கு அத்தனை மக்களும் தன்னோட மனசுக்குள்ள வேதனையோடு இருக்காங்க ஆனா இந்த தாக்குதலை கூட வச்சு ஒரு பிளவுவாத அரசியல பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இருக்கிறவங்க திராவிட மாடல சார்ந்த நபர்கள் வந்து டாக்டர் சுந்தர்வள்ளி அவர்களோட தன்னோட சமூக வலைதளங்களை போடுற பதிவுகள் எல்லாம் பார்க்கும் போது இப்படி எல்லாம் கூட ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமா இப்படியும் யோசிச்சு பதிவிட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய பதிவுகள் தொடர்ந்து போட்டு வராங்க ஏன்னா அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து அவங்க சுட்டு கொண்டவங்க உள்ளாடையை கழட்டி பார்த்து சுற்று கொன்றவர்கள் வந்து ராணுவ உடையிலிருந்தாங்க ராணுவத்தினரு செஞ்சுட்டு இத வந்து அஹ் அங்கிருந்தும் இஸ்லாமியர்கள் மேல பழிய போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க தன்னோட உயிரை கொடுத்து தேசத்தை காப்பாத்தணும்னு சொல்லி பனி மழை வெயில்னு எதையும் பார்க்காம தன்னோட குடும்பத்துல நடக்கிற நல்லது கெட்டதுல கூட கலந்துக்க முடியாம நம்ம பாரத தேசத்தை காப்பாத்தணும்னு இருக்கிற ஒரே காரணத்துக்காக அங்க நின்றுட்டு இருக்கிற ராணுவ அதிகாரிகளையும் ராணுவத்துல இருக்கிறவங்களையும் பார்த்து இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அதையும் தாண்டி மோடி அரசாங்கத்தின் மேல இருக்கு மோடி இருக்கிறவங்க அடிக்கிறது நம்ம இந்த அளவுக்காச்சும் பாதுகாப்பா இருக்கும் நீங்க எடுத்து பாருங்க காங்கிரஸ் பீரியட்ல எத்தனை தீவிரவாத தாக்குதல் நடந்தது மோடியே வந்ததுக்கு அப்புறமா தீவிரவாத தாக்குதல் எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னு கவுண்ட் ஒரு டேட்டா எடுத்து வச்சு பாத்துட்டு அதுக்கப்புறம் பேசணும் நீங்க சொல்றீங்க இந்த சங்கியில எல்லாம் அந்த ஆட்சிக்கு வந்தா நாட்டுல நிம்மதியா வாழ முடியாதுன்னு போய் ரோட்ல உட்காந்து திராவிட அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும்போது போது தமிழ்நாட்டுல எத்தனை மக்கள் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஒரு காலேஜ் போற ஒரு பொண்ணு கிட்ட கேளுங்க அப்ப தெரியும் தமிழ்நாடோட பாதுகாப்பும் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களும் எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு திராவிட அரசாங்கம் நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நாட்டுக்குள்ள ஒரு பிளவுவாதத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட இந்த விஷயத்த கூட அரசியல் ஆக்கலாம் எல்லா விஷயத்தையும் நல்லா அரசியல் ஆக்க முடியாது இல்லையா மக்கள் வந்து வேதனையில் இருக்கிற இந்த ச இந்த சமயத்து கூட தனக்கு சாதகமா பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கும் இங்க இருக்கிற ஹிந்துக்களுக்கும் ஒரு பிளவுவாத கலவரத்தை உருவாக்குறதுக்கான என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அத்தனை டாக்டர் சுந்தரலி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க கருத்து சுதந்திரம் எல்லா இடத்துலயும் இருக்கு ஆனா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாத்துக்கும் வந்து கருத்து சுதந்திரம் இருக்கு மத்தவங்க எல்லாரும் வந்து திராவிட அரசாங்கத்துக்கு எதிராவோ இல்ல ஒரு உண்மையான விஷயத்த தன்னோட சமூக வலைதளங்களை பரவிட்டா உடனே கைது செய்யற காவல்துறையினர் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான வேண்டுகோள் ஒரு பொய்யான கருத்தை தன்னோட சமூக வலைதளங்கள் தொடர்ந்து பரப்பிட்டு வர டாக்டர் சுந்தரி சுந்தரிவள்ளி அவர்களோட அவங்களோட ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்தை எடுத்து பாருங்க பார்த்துட்டு நீங்களே அவங்க மேல வந்து ஒரு வழக்கு போட்டு நாட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டாக்குற மாதிரி என்ன பதிவில போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி போடுங்க